குணபேதகி.
குணபேதகி.
ஆமா, என்னுடைய பெயர் குணபேதகியாக இருந்தாலும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அப்படியாக இருந்தாலும் உன்னை ஈண்டெடுத்த தாய் புண்ணியவதி அருமா.
அம்மா 10 மாதம் தான் சுமந்து, அம்மா தான் சுமந்து என்ன பங்குடனே ஈன்ற மாதம், ஈன்ற மாதம் அம்மா என்ன 300 நாள் சுமந்து நான் சுமந்து என்ன முன்பதாக ஈன்ற மாதம், ஈன்ற மாதம்
நான் சொல்கிறேன், போட்டுக்கிட்டு தான் போச்சு.
அம்மா என்ன 10 மாதம்
நல்ல குடி, நல்ல குடி, என்ன ஊற்றிட குடியாத, நல்ல குடி.
அம்மா என்ன ஈன்ற மாதம் பங்குடனே தோழி
போய் இன்னொரு கட்டில்.
ஆமாம்மா, தந்தையார் புனிதராஜ மன்னன்,
தந்தையார் புனிதராஜன்.
தாயோ புனிதவல்லி.
தாய் புனிதவல்லிக்கும் புனிதராஜனுக்கும் தாங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்கள்?
ஆமா, நான் மகளாக ஒண்டி ஒருத்தி தனிமையில் பிறந்தேன்.
ஓ, ஒண்டி ஒருவராக.
ஆமா.
அப்படியாக இருந்தாலும் அல காலத்துல
ஆஹா, 8 16 வயது ஆன உடனே
16 வயசு ஆனோனியும் அவரு
அவரடா வரும் 16 வயசு. 8 16 வயது ஆன உடனே நானும் வந்துட்டேன்டி.
ஆன உடனே என்ன வெளிக்கியா
எனத்துக்குள்ள சக்கால சேலங்களை அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க.
நீயே
வயசுக்கு வந்துட்டேன்.
உன்னை மூளையில் தள்ளிவிட்டாங்களா?
எதுக்கு?
இல்லையா?
அது இல்லைன்னா நான் வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன்.
ஏன் வீட்டு தூரம் போயிட்ட? ஏன் பக்கத்தாலேயே போறது? ஏன் ஓட்டை தாண்டி போற?
அண்ணா நான் புளிய கரைச்சி குடிச்சு
ஏன் வவரோட்டம் வர்றதுக்கா?
கையில வேப்பிலை கொடுத்தாங்கடா,
எதுக்கு பேய் வர்றதுக்கா இல்ல சாமி வர்றதுக்கா?
எனக்கு குறுக்கு உலக்கி போட்டாங்க.
எதுக்கு உலகி போட்டாங்க? தாண்ட சொல்றதுக்கா?
அண்ணா உனக்கு தெளிவா சொல்றேன் கேளு.
தெளிவு சொல்லு, தெளிவு.
என்னோட தாயோட பிறந்த தாய் மாமே சொந்த பந்தம் மாமன் மச்சன அங்கும் மங்காளி எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு எனக்கு சீரு செனத்தியோட நையாண்டி மேல கரகாட்டத்தோட வரிசையா எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்து
என்னது நீ ஆடுறதுக்கா? நான்
முடிஞ்சாதான் கேளுடா, பாதியில கொண்டு போய் வீதியில வச்சு வெளியடிக்க
வீதியில தாயா வைப்பாங்க.
எல்லாம் கொண்டு கூட்டிக்கிட்டு வந்து வரிசையா சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வந்து என்னை கொண்டுகிட்டு போய் மூளையட்டில் உட்கார வச்சு எனக்கு என்ன கொடுத்துருப்பாங்க?
புழல கொடுத்துருப்பாங்க தானே.
ஏண்டா அதை கொடுக்கறதுக்கு அத்தனை பேர்த்த கூட்டிட்டு வருவாங்க.
எதுக்கு
கையில விளக்கு கொடுத்து எனக்கு திருமணம் செஞ்சு வச்சார்.
விளக்கு? அட கல்யாணம், அத தெளிவா மொட்டையா சொல்லிவிட்டா நான் வேலைக்கு போயிருவில.
யார் தெரியுமா?
யாருமா உன்னை மாலை எடுத்து?
ராமலிங்க செட்டியார்.
ஓ, ராமலிங்க செட்டியார்.
ஆமா, ராமலிங்க செட்டியார நான் இரண்டாம் தாரமா திருமணம் செஞ்சேன்.
ஆஹா. ஓ, இரண்டாம் தாரம்.
ஆமா, முதல் தாரம் இல்ல, இரண்டாம் தாரம்.
ஆஹா.
நான் இளைய குருடி.
ஓ, நீ ஸ்டெப்னி
என்ன பண்ணி இளைய குடிடா?
ஸ்டெப்னி ஆயா ஆட்டோ இலை குடினா எங்க ஆயா பண்ண இலைக்குது, நான் போய் குடிக்க
அட ரெண்டாம் தாரம்.
ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லு.
ஆமா,
ரெண்டாவது இலை அப்படின்லாம் சொல்லாத.
ரெண்டாவது இளைய தாரம், முதல் தாரம், மூத்த தாரம், இளைய குடி, இப்படித்தான் சொல்லணும்.
ரெண்டாவது பொண்டாட்டி இளைய தாரம். வாங்கிறது டோர் அடிச்சு பேசுறது இங்கிலீஷ் புண்டையில.
ஏடா டோர் அரிசிக்கும் இங்கிலீஷுக்கும் என்னடா இருக்குது? பிச்சைக்காரன் இன்னைக்கு எவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசுறாங்க தெரியுமா? செல்லுல எத்தனையில பார்க்க இருந்தாலும்
ஒன்னு அந்த கொசல் நாத்த பேசிட்டோம்.
கொண்டாய இழுத்துடாய.
சக்கால்த்தியா ஒன்னால் தான் சக்கால்த்தியா இப்ப சண்டை வருது.
ஏட பொட்டையா, சக்காலத்தையாங்கிறாள் நீ பொம்பளையா? கடமண்ணே.
நான் என்ன மசருக்கு பொம்பளையா வரேன்?
இருந்தாலும்
எங்க ஆயா
உங்க ஆயால உனக்கு சக்காலத்தையாளா?
எங்க கூத்துக்கு வந்தேன்னா நான் எதுவும் எப்படி வேணாலும் பேசுவேன்.
அண்ணா உன் ஆயத்தை நிறுத்து, போய் உங்க ஆயாட்ட வச்சுக்க. இருந்தாலும் நான் யாரு ராமலிங்க செட்டியார திருமணம் செஞ்சேன். இரண்டாம் தாரமாக என்னுடைய அக்காவாகப்பட்ட முதல் தாரத்திற்கு ஒரு அழகிய பெண்மணி இருக்கிறார், ஒரு குழந்தை, பெண் குழந்தை.
சரி, குழந்தை, பெண் குழந்தை.
அவளுடைய பெயரோ சத்தியாவதி.
ஓ, சத்யாவதி.
ஆமா, அவள் மாண்டு மடிந்ததுக்கு அப்புறம் என்னை இரண்டாம் தாரமாக திருமணம் செஞ்சுட்டு வந்த நாளிலிருந்து எனக்கு அவதான் மக.
ஓ, உனக்கு அவதான் மகன்.
எனக்குன்னு நான் குழந்தையே பெக்கல.
ஏன்?
ஏன்னு கேட்டா நாம ஒரு குழந்தை பெத்துக்கிட்டோம்னா அவ பொக்குன்னு போயிடுவாளே, அவ மேல பாசம் இல்லாத போயிருமே அப்படின்னு அந்த மூணும் போன மொன்னையும் இருக்கிறான் பாரு
ஆ ஆ ஆமாயா. ஆ ஆறு மூணு ஆறு
யாரு?
என் புருஷன்.
ஆறு.
ஆயா புருஷன். ஆ
அந்த மூணும் போன மொன்னையனுக்கு அந்த சத்து கெட்ட நாடி நரம்பு கெட்டவனுக்கு
ஏ இரு இரு கோமாளி. ஏயா
ஆ
என்னை அறுக்க வச்சாங்க.
ஆட சரி.
அதனால என்னைக்கு இந்த தேவடியா பிள்ளை இருக்கிறாளோ இவ இருக்கிற வரைக்கும் என் வீடு முன்னுக்கு வர அப்படி தெரியல, நான் முன்னுக்கு வர மாதிரி தெரியல.
ஆ
ஒரு கோபத்துல சொல்றது,
என்ன கோபம் உனக்கு? புளுத்தது கோபம்.
கோபத்துல சொன்னாலும் எனக்கு அவதான் மகன்.
ஆ
நான் பெக்காத குடும்பம் ஒண்ணுதான் என் மகளை.
ஆ
இந்த வகுத்துல பெக்கலடியா.
இந்த வகத்துல பெக்கல்னாலும் அது பொருத்தமா வாரிசுதான்
யாரு இருந்தாலும் என் கணவருடைய பிள்ளை தானே, என் மன்னவருக்கு பிறந்தது தானே, அப்ப எனக்கும் மகள் தான்.
பிள்ளைத்தானே. ஆ ஓ உனக்கு மகத்தான். ஆ
அதனால என் மன்னவருக்கு என்ன வேலை தெரியுமா?
ஆ என்ன வேலை?
வெளிநாடு சென்று கப்பல் வியாபாரம் செய்வார். கப்பல்ல, ஆமா, முத்து வைரம் வைடோதியம்னு சொல்லக்கூடிய நகைகளை கொண்டுட்டு போய் வியாபாரம் பண்ணிட்டு வர்றவரு.
ஓ கப்பல். ஆ ஆ ஓ வெளியூர்ல போய் வியாபாரம் பார்த்துட்டு வர்றாரு.
ஆமா, அதனால அவரு வியாபாரத்துக்கு போனா 6 மாசம், வந்தா 6 மாசம்.
ஆ போன ஆறு
இங்க இருக்கும் போதெல்லாம் மகக்கிட்ட கொஞ்சிட்டு போயிடுவாரு.
கொஞ்சிட்டு போயிடுவாங்க.
அங்க போனா வியாபாரம்.
வியாபாரம்.
நான் கட்டியும் புண்ணியம் இல்லை, பெக்காதையும் புண்ணியம் இல்லை.
ஆ புண்ணியம் இல்ல.
இருந்தாலும் என் அக்கா, அதாவது என் சக்காலத்தே பிள்ளை, ஐயோ சக்காலத்தே பிள்ளைன்னு சொல்லுவியா?
ஆ
வாயில வருமா வருமா?
டேய் இருடா கண்டா.
பேச்சு கூட இப்படி சொல்லக்கூடாது.
ஏமா உன் மகன் உன் வாயில அடி, என் வாயில என்னத்துக்கு அடிக்கிறா?
என் மக நான் பக்கத்துல உன் வாய் தாண்டா வாட்டமா இருக்குது. என் மக சத்தியாவதி அதாவது பள்ளிக்கூடம் போறா.
ஆ ஆ ஓ பள்ளிக்கூடம்.
ஆமா, அதனால இன்னைக்கு என் மகளை கூப்பிட்டு என்னைக்கும் போல, அதாவது அனுதினமும் போல சீவி சிக்கொடிச்சு சிங்காரமா பொட்டு வச்சு அவளை வண்ண வண்ணமாய் அழகு பார்த்து ஆடை ஆபரணங்களை கொடுத்து அவளை வந்து பள்ளிக்கூடம் அனுப்பணும்.
ஆ ஆ ஆ கொடுத்து ஓ பள்ளிக்கூடத்துக்கு.
ஆமா, அதனால இன்னைக்கு தாயால் ஆகப்பட்டவளை அழைச்சான்னு அம்மான்னு சொல்லணும்.
ஆ
என்னன்னு தப்பி தவறி கூட சித்தின்னு சொல்லக்கூடாது, சரிடா?
அம்மா. சரி சரி. ஆ ஓ உன் மகளை
என் மகளை நான் பெக்காத பெக்காத என் மவளை சத்தியாவதி அந்த தங்கத்தை அம்மா கூப்பிட்டாங்கன்னு
ஆ தங்கத்தை தங்கப்ப 50,000 ஆயா.
யாருங்க தங்கம் எடுக்க போறாங்க?
நீ தானே தங்க, நீ அதுதான் சொன்ன.
அப்படியே என் மகளே தங்கம், வைரம், முத்து, பவளம்
ஓ மகள் வைரம் ஒத்துக்கிடு.
ஏ லண்டாட்டிய பையன்.
இருந்தாலும் என்னுடைய மகளாகப்பட்ட சத்தியாவதிய அம்மா அழைச்சாங்கன்னு சீக்கிரமா கூட்டிட்டு வாடி தங்கம்.
ஆ ஆ நான் கூட்டிட்டு வரேன், நீ 6:30 மணியில உக்காரு. அம்மா.